Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 3 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று வந்து தொடரும் போட்டு முடிச்சாங்கல்ல சாப்பாட்டு மேட்டர்லேருந்து. அந்த மேட்டரை ஏன்டா இங்கே வச்சு முடிச்சிங்க, ஏன்டா சீரியஸான ஏதோ மேட்டர் வச்சு முடிப்பீங்க பார்த்தா இங்கே வச்சு முடிச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி ஓகே முடிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கேருந்து தான் வந்து இன்னைக்கு தொடங்கினாங்க. ஸோ இன்னைக்கு அதே இடத்துல தொடங்கினப்ப வந்து ஏன்டா நாங்கள்லாம் சாப்பிடலையா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கதிர்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவளை பற்றி வந்து கிருஷ்ணவேணி இழுக்கிறாங்க, அன்போட கைப்பக்குவம் பிடிச்சிச்சு போல அப்படின்னு உடனே வந்து நீ என்னமோ வந்து அவளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவன் என்னமோ தெரியாமல் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரி குறுக்க வர, அதே நேரத்தில் சிவா உள்ள வர, அவன் சரக்கு போட்டு செம்மையாக வந்துட்டு இருக்கிறான்ல, அவன் வந்து அவளுக்கு துரோகம் பண்ணிட்டீங்கல்ல, வீட்டை விட்டு அமிச்சிட்டிங்கல்ல ஒரு நல்லவளை, நீங்கள் பாருங்க எப்படி வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கிறான். அவளுக்கு நடந்த அநீதியை வந்து தட்டி கேட்க இந்த வீட்டில் யாருமே இல்லையே அப்படி மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கேன். இவனை அடிச்சு துரத்தாம விட மாட்டேன் அப்படி மாதிரி கதிர் சொல்ல, சரி சரி வன்முறை வேணாம், வைலன்ஸ்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து ராஜேஸ்வரியும் கலையரசியும் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவளை அமுச்சு வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கலையரசி சொல்ல, எனக்கு சந்தோஷமா இல்லை, 11 லட்சம் ரூபா அவகிட்ட வந்து தாத்தா தூக்கி கொடுத்தாரு பாரு, அதெல்லாம் வந்து என்ன பண்றதுன்னே தெரில, திருப்பி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஒரு பிளானை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கல்யாணம் பண்ணணும், தண்ணி குழா கட்டணும் அப்படின்ட்டு வந்தவங்களுக்கெல்லாம் வந்து காசை அள்ளி கொடுத்தோம்ல, எல்லாம் அவனால தான், எப்படியாவது வந்து அதெல்லாம் வந்து சந்தோஷம் இல்லாமல் பண்ணோம், அதுக்கெல்லாம் அவளை அப்படிங்கிற மாதிரி சொல்லி காலையில் ஒரு பிளானை போட்டு தாத்தாட்ட போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. தாத்தா இந்த மாதிரி அவள் 11 லட்ச ரூபா அவளுக்கு கொடுத்தோம்ல, அவள் தான் வந்து திருடிட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு இல்லை, இதுக்கப்புறம் என்ன நம்ம காசை திரும்ப நம்மக்கிட்டே வாங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கிருஷ்ணவேணி வந்து ஏம்மா இந்த பொண்ணை இன்னும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, திருடின்னு முடிவாயிருச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு அப்பட பாவ பார்த்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்பே கரெக்டாக அன்பு வர்றா. அன்பு வந்து இவங்க என்னென்னலாம் பேசிகிட்டு இருக்காங்களோ, நைட்டு சந்தோஷமா இருந்திருப்பாங்க, காலையில வந்து 11 லட்ச ரூபா போயிடுச்சுன்னு உடனே வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும், எப்படி திரும்பி வாங்கலான்ட்டு அதை பத்தி தான் பேசிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேன், கரெக்டாக அதே பேசிட்டு இருக்கிறீங்க, இந்தாங்க அதுக்கு பதிலாக இந்த நகையை வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தாத்தாவுக்காக மட்டும்தான் இது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறா. ஸோ அவ வந்து சாயங்காலமே வந்து ஒரு விஷயத்த நிரூபிக்கிறேன், இங்கே நடந்த அநீதியை, எனக்கு நடந்த துரோகத்தை அதை நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படியே வந்து அவனை லாயர் வந்து அந்த திருடன்காலில் அவனை வந்து வெளியே எடுக்கிறதுக்காக வந்து ராஜேஸ்வரி வந்து பிளான் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு மேலே வச்சிருந்தோம்னா அவனை வச்சு அது பிளான் பண்ணுவான் அப்படிங்கிறனால வந்து அவனை வெளியே எடுக்கிறதுக்காக லாயர்கிட்ட பேசி அனுப்புகிறாங்க. ஆனால் வந்து ஆல்ரெடி அவனை வந்து ஜாமீனில் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்வண்ணன் சொல்கிறாரு. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் நல்லாவே இருந்ததுப்பா. இன்றைக்கே வந்து சாயங்காலம் எபிசோடை காட்ட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி, அதாவது சாயங்காலம் என்ன நடக்குது அப்படிங்கிறத காட்ட மாட்டாங்களான்ட்டு இருந்தது. ஆனால் வந்து சீரியல் ஆச்சு, இந்த வாரம் ஃபுல்லாக அதுதான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, எப்போ தான் அதை முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு எபிசோட் சூப்பராக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.